கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 128 முதல் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று வேதம் கூறுகிறது. இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய குடும்பங்களை தலைக்கு செய்கிறார். வேதத்தில் பார்ப்போமானால், பார்வோன் ராஜா எகிப்திலே அடிமையாய் இருந்த எபிரியர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களுக்கு பிறக்கும் எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்யும்படிக்கு கட்டளையிட்டிருந்தான். அதற்காக எபிரேய மருத்துவச்சிகளை நியமித்திருந்தான். அவர்கள் கர்த்தருக்கு பயந்திருந்தபடியினால் எபிரியர்களின் ஆண் குழந்தைகளை கொலை செய்யாதபடி அவர்களை பாதுகாத்தார்கள். அதன் நிமித்தம் கர்த்தர் அந்த மருத்துவச்சியின் குடும்பங்களை தலைக்கும்படி செய்தார் என்று சொல்லி யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல நான் பார்க்கிறோம். தேவனுக்கு பயந்த மனுஷனுக்குள் எப்பொழுதுமே கர்த்தர் என்னை காண்கிறார், என்னை பார்க்கிறார் என்கிற அறிவு அவனுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்டவன் ஒருபோதும் தேவனுக்கு விரோதமாக காரியங்களில் ஈடுபடவும் மாட்டான், பாவத்திற்கு இடம் கொடுக்கவும் மாட்டான். யோசேப்பு ஒரு அழகான வாலிபன். அவன் எகிப்திற்கு அடிமையாக விற்கப்பட்டான். அவருடைய அழகில் மயங்கிய போத்திபாரின் மனைவி அவனை பாவத்திற்கு அழைத்த பொழுது அவன் சொன்ன வார்த்தையாவது, நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது. தேவனுக்கு பயந்து நடக்கின்ற எந்த மனிதனும் பாவத்திற்கு இடம் கொடுக்க மாட்டான், அதற்கு விலகி தன்னை காத்து கொள்வான். யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தவனாய் இருந்தபடியினால் கர்த்தர் அவனையும் அவன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவர்களை தலைக்க செய்தார். ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதே அவரின் விருப்பமாகும். வேதத்துல பார்க்கிறோம், மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நான் தேவனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? அநேகர் தேவனை அசட்டை பண்ணுகிறார்கள். அநேக வேளைகளில் நாம் கர்த்தரை அசட்டை பண்ணுவது உண்டு. அவருக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடுவதும் உண்டு. நாம் செய்கின்ற பாவங்களை யார் பார்க்க போகிறார்கள் என்று துணிகரமாக சிலர் செய்வதும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவருடைய பரிபூர்ணமான 7 கண்கள் பூமியை சுற்றி பார்க்கிறது. சகரியா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. ஒருவரும் அவருக்கு மறைவாக எதையும் செய்ய முடியாது. தாவீது ஊரியாவின் மனைவியிடத்தில் பாவம் செய்த பொழுது, யார் இதை பார்க்கக்கூடும்? ஒருவரும் இதை பார்க்க மாட்டார்கள் என்று நினைத்திருக்க கூடும். கர்த்தர் அவனை நியாயம் தீர்த்த பொழுது, தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீ நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி சங்கீதம் 51:4 தாவீது சொல்கிறார். உங்களுடைய ஜீவியத்தில் பாவங்கள் இருக்குமானால் இப்பொழுது தேவ சமூகத்தில் அறிக்கையிடுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இப்படி அறிக்கை இடுவீர்களானால் கர்த்தர் உங்கள் சகல பாவங்களையும் மன்னிக்கிறதான தேவனாயிருக்கிறார். நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தர் அதை பார்க்கிறார், அதை காண்கிறார் என்கிற அறிவு நமக்குள் இருக்குமானால் பாவத்தில் விழாதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.